இயேசு கிறிஸ்து அவர் நேற்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதரை தேடி மனிதராக வந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை யாரெல்லாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் பாக்கியவான் என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராக இயேசு ஒருவரே உங்களுடைய பாவத்துக்காக மரித்தார். ஆண்டவராக இயேசு ஒருவரே உங்க சாபத்துக்காக ஆணிகளால் அடிக்கப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்க அக்கிரமங்களுக்காக அவருடைய சரீரம் முழுவதுமே எஸ் நார் நாராக கிழிக்கப்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே உன் சாபத்துக்காக, மனுக்குலத்தின் பாவத்துக்காக இயேசு ஒருவரே அடிக்கப்பட்டு தன் ரத்தத்தை சிந்தினார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு தெய்வம், பரிசுத்தமான தெய்வம். மனித சாபத்துக்காக இன்றைக்கு மனிதர்கள் பாவம் போக்க வேண்டும் சொல்லி, சாபம் நீக்க வேண்டும் சொல்லி எத்தனையோ கோயில் குளங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு ஏறி போகிறார்கள். கர்மம் போகவில்லை, பாவம் தீரவில்லை. பாவம் உன் வீட்டு வாசப்படியிலே தூங்கிக் கொண்டிருக்கிறது.